முக்கியத்துவம் தந்திடாத சில செய்திகளை உங்களுக்கு சொல்வது என் கடமை. இந்த தேர்தலிலே நீங்கள் தீர்மானிக்க இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள், தொடர்ந்து இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடாக விளங்குமா அல்லது எதேச்சாதிகார நாடாக மாறுமா? நாடாளுமன்ற ஜனநாயகம் இருக்குமா அல்லது ஒற்றை தலைவர் ஆட்சியாக மாறுமா? எல்லா மதங்களைச் சேர்ந்தவர்களும் அண்ணன் தம்பியாய் பழகுகின்ற நிலை தொடருமா வருமா? தமிழும் மலையாளமும் தெலுங்கும் கன்னடமும் பஞ்சாபியும் வங்காளியும் பேசி வந்த இந்த நாட்டில் இனி இந்தி மட்டும்தான் இருக்கும் என்ற நிலை வருமா? இத்தனை கேள்விகளும் உங்கள் ஒற்றை வாக்கில் அடங்கி இருக்கிறது. இவையெல்லாம் கற்பனையான குற்றச்சாட்டுகள் அல்ல. கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லியிலே நடைபெற்ற நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இயற்றிய சட்டங்கள், தீட்டிய திட்டங்கள், செயல்பட்ட முறைகளை பாதகம் நடந்த நேரத்திலே எல்லாம் நாடாளுமன்றத்திலே தொடர்ந்து எதிர்த்து போராடிய திருச்சி சிவாதான் உங்கள் முன்னால் இப்போது வந்திருக்கின்றேன். சில தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். மோடி பொறுப்பேற்ற இந்த 10 ஆண்டு காலத்தில் 108 தடவை பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை உயர்த்தியிருக்கிறார். நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று. பெட்ரோல், டீசல் போன்றவற்றை தயாரிப்பதற்கு குரூட் ஆயில் என்கின்ற ஒரு மூலப்பொருள் தேவை. அது இந்தியாவில் கிடையாது. ரஷ்யாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் சவுதி அரேபியா, குவைத் போன்ற நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட வேண்டும். அது ஒரு காலத்திலே விலை அதிகமாக இருந்த பொழுது டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் 1 லிட்டர் பெட்ரோல் 60 ரூபாய், ஒரு கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய். இப்போது அந்த குரூட் ஆயிலின் விலை குறைந்திருக்கிறது. பெட்ரோல் விலை 100 ரூபாய், கேஸ் விலை 1000 தாண்டி விட்டது. இப்படி மெல்ல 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 ஏழை எளிய நடுத்தர மக்களிடமிருந்து இந்த அரசாங்கம் 3 ஆண்டுகளில் வசூலித்த வரி எவ்வளவு தெரியுமா? அச்சப்படாதீர்கள், 7.75 லட்சம் கோடி ரூபாய். வீட்டிலே போய் உங்கள் வீட்டு பிள்ளைகளை எழுதி காட்ட சொல்லுங்கள், 7.75 லட்சம் கோடி ரூபாய். அதே போல பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்றதன் மூலம் கிடைத்த பணம் 4.5 லட்சம் கோடி. சரி, இந்த பணத்தை என்ன செய்தார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போது இதோ எதிரே டீ கடைக்காரர் இருக்கிறார். அவர் அதை பலகார கடையாக மாற்ற வேண்டும் என்று வங்கியிலே போய் ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் கேட்டால் கேரண்டி இருக்கா? சாட்சி யார் போடுவா? ஒழுங்கா திருப்பி கட்டுவியா? இப்படியெல்லாம் 1000 கேள்வி கேட்டு அலக்கழிச்சு பல சான்றுகள் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனா அதே நேரத்துல சில பெரிய தொழிலதிபர்களுக்கு 10,000 கோடி, 8,000 கோடி, 12,000 கோடின்னு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அவர்கள் யாரும் அதை திருப்பி செலுத்தாமல் இந்தியாவிலிருந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போய் தலைமறைவா இல்ல, லண்டன் கடற்கரையில அரடிராயர் போட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பிடிக்க வழி இல்லை, பணத்தை திருப்பி வாங்க வழி இல்லை. ஆனா அவங்க கடனை எல்லாம் மோடி அரசாங்கம் தள்ளுபடி செய்தது. விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்யல, மாணவருடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்யல, பெரிய பணக்காரன் வாங்கின 10,000 கோடியை தள்ளுபடி செய்து இங்க 3 லட்சம் 4 லட்சம் கடன் வாங்கினவனெல்லாம் ஈட்டிக்கார மாதிரி வசூல் செய்த அரசாங்கம் தான் மோடியின். ஏழை எளியவர்களுக்கு எந்த நன்மையும் செய்திடாத ஒரு அரசாங்கம். இந்த கொடுமையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது உங்களை தவிர? நாங்கெல்லாம் 10 வருஷமா போராடினோம் பார்லிமெண்ட்ல, எதுவுமே முடியல, அவங்களுடைய பெரும்பான்மை. அதனால்தான் மக்கள் மன்றமாகிய உங்களிடம் வந்திருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் நீதிபதிகள், மறந்துடாது. இந்த நாட்டை யார் ஆளணும்னு நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல கடைசியா எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து நின்னுதான் ஆகணும். இதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. கொஞ்சம் பேசாம இருக்கணும். மோடி இவ்வளவு நாள் வெளிநாட்டிலே சுத்திக்கிட்டு இருந்தார்ல, 10 தடவை சென்னைக்கு வந்துட்டாரு. இப்ப கூட இன்னைக்கு வந்து நாளைக்கு இருக்கிறாரு. வேற வழி இல்லை, உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னுதான் ஆகணும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு காலத்துல இந்த நாட்டுல தேர்தலில் ஓட்டளிக்கிற உரிமை சொத்து வரி செலுத்துகிற பெரும் பணக்காரர்களுக்கு தான் இருந்துச்சு. நாடு விடுதலை அடைந்து அரசியல் சட்டம் எழுதுறப்போ அம்பேத்கரும் அதே போல பண்டித நேரு அவர்களும் ஒன்று சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, 50 இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஓட்டுரிமை தரணும், எனவே 21 வயதான எல்லோருக்கும் ஓட்டுரிமைன்னாரு. சில பேர் எதிர்த்தாங்க. என்ன சொல்லி எதிர்த்தாங்க? ஏழைகள்கிட்ட இவ்வளவு பெரிய வேலை கொடுக்காதீங்க, படிப்பறிவு இல்லாதவிடம் நாடாளுகிறவர்களை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை தராதீங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க, பலவீனத்துக்கு ஆட்படுவார்கள் அப்படின்னு சொன்னப்ப அந்த 2 தலைவர்களும் சொன்ன பதில், எந்த ஏழை தருகிற வரிப்பணத்தை கொண்டு அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் நீயும் நானும் ஓட்டு கேட்பதற்காகவாவது போய் நின்றாக வேண்டும் சொன்ன. நாங்க வந்துட்டோமா? மோடி வந்துட்டாரா? எல்லாரும் வராங்களா? வேற வழி இல்லை. காரணம், உங்கள் கையில் இருக்கிற ஒற்றை வாக்கு.
5 வருஷத்துக்கு ஒரு முறை உங்களை பார்த்து கேட்கிறாங்க, இது நாள் வரை இருந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமா, உங்களுக்கு நல்லது செய்து இருந்ததா அப்படின்னா அவங்க தொடரட்டும். இல்ல எதுவுமே செய்யல, எங்க குரல் காதிலே விழுகல, எங்களுக்காண்டி மதிக்கல அப்படின்னு நீங்க உணர்ந்தா வேண்டாம், வேற யார் அங்க வரணும் அப்படிங்கிறப்ப நாங்க வந்திருக்கோம், எங்களை அந்த இடத்துல உட்காந்து வேற சிலரும் வருவாங்க. எல்லாத்தையும் கேளுங்க, யார் சரியா வரும்னு நீங்களே முடிவு. உங்களை யாரும் வற்புறுத்த முடியாது. இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு யாருமே நிர்பந்தப்படுத்த முடியாது. கேட்கலாம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க தாயே, ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாமே தவிர போடியா இல்லையான்னு கேட்க யாருக்கும், மோடிக்கும் கிடையாது, யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய பொறுப்புல இருக்கிற நீங்க இந்த வாக்கை நீங்க சரியா பயன்படுத்தணும். இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் செய்வோம் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். இந்தியா கூட்டணி தளபதி ஸ்டாலின் சொல்ற தங்க தமிழ்ச்செல்வன் இங்க வெற்றி பெற்றா நாங்க அங்க ஆட்சி அமைச்சோம்னா என்ன செய்வோம் அப்படின்னா, விவசாய கடன்கள் வட்டியோடு தள்ளுபடி செய்யப்படும். ஒண்ணு, மாணவருடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும். மூணாவதா, ஏழை பெண்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தரப்படும். நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டில் இருக்காது, நீங்க தைரியமா இருக்கலாம். இது மாதிரி வாக்குறுதிகள்லாம் நாங்க தந்திருக்கோம், நாங்க செய்வோம். ஏன் தெரியுமா? இந்த 3 ஆண்டுகள்ல நீங்க பார்த்திருக்கலாம், பேருந்துல பெண்கள் பயணம் செஞ்சா கட்டணம் செலுத்த தேவையில்லை என்றதுனால ஒரு மாசத்துக்கு ஒரு பெண்ணுக்கு 900 ரூபாயை முதலமைச்சர் ஒரு அண்ணனாக இருந்து குறைச்சிருக்கார். உரிமை தொகை 1000 ரூபாய் தர்றாரு. காலேஜுக்கு போற பெண்களுக்கு 1000 ரூபாய் தராங்க. பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடன் 2500 கோடி தள்ளுபடி பண்ணியாச்சு. ஆக இவங்களெல்லாம் உயர்த்துவதற்கு மட்டுமல்லாமல் படித்தவர்களுக்கு வேலையும் தந்துட்டு இருக்கோம். ஆக எங்க ஆட்சி ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் நடக்குது. ஆனா அந்த ஆட்சி பணக்காரர்களுக்கு மட்டுமே நடக்குது, படுபாதக சட்டங்கள் நிறைவேற்றுது. கடந்த ஆண்டில் மட்டும் தெரிஞ்சுக்கங்க, இது நான் சொல்ல, நாடாளுமன்றத்தில் எங்க கேள்விக்கு அவங்க சொன்ன பதில், அரசாங்கம் சொன்ன பதில், 11,502 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு செத்திருக்கிறார். நீங்க இந்த ஊர்ல விவசாயம் எல்லாம் பாக்குறீங்க, ஒரு காலேஜ் இருக்கீங்க, பசும்பொன் தேவருடைய காலேஜ். 1968 ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் அன்னைக்கு அறிஞர் அண்ணாட்ட சொல்லி, கலைஞர் அப்ப பொதுப்பணித்துறை அமைச்சர், அண்ணா முதலமைச்சர், இந்த கல்லூரியை கொண்டாந்து கட்டி ஊரெல்லாம் சேர்ந்து பணம் வாங்கிட்டு வந்து அந்த பணத்தை கொண்டாந்து அங்க இருக்க பசங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்து நல்லா சாப்பிடுங்கப்பா, சாப்பிட்டுட்டு நல்லா படிங்க, இந்த கிரவுண்டை சுத்தி ஓடுங்க, ஆரோக்கியமா இருக்கிற ஆள் போலீஸ் வேலைக்கு போ, நல்லா படிக்கிறவன் வாத்தியார் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச காலேஜ் இந்த பக்கம். இப்படியெல்லாம் உழைச்ச தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி உழைச்ச தலைவர்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் ஒடுக்குமார்க்க வாழ்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு தரணும்னு இருந்த தலைவர்கள் இருந்த நாட்டுல அவங்களெல்லாம் ஒடுக்கிறதுக்குன்னு ஒரு ஆட்சினா அது முறையா சரியா அப்படின்னு யோசிக்கும். இங்க இஸ்லாமியர்கள் அச்சத்தோடு வாழ்கிறார்கள், அவங்களுக்கு எதிராக சட்டங்கள் வருது. நான் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்லவா? சொல்லுங்கன்னா சொல்றேன். முக்கியமான செய்தி. இதெல்லாம் எதுக்குன்னு யாரும் சொல்லக்கூடாது. இப்ப இந்த தேர்தலில் நீங்க ஓட்டு போடுறீங்கன்னு சொன்னேன். அந்த ஓட்டு நீங்க யாருக்கு போடுறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது ரகசியம். உங்களுக்கு எல்லா வகையிலையும் பாதுகாப்பு உண்டு. அந்த பாதுகாப்பு தந்து தேர்தல் சரியா நடக்குதா அப்படின்னு பார்க்கிற அதிகாரம் யாருக்குன்னா தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு அமைப்புக்கு உண்டு. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம்னா ரெண்டு சொல்றேன். இந்த தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே நிர்வாகம் முழுக்க அவங்க கைக்கு போயிடும். இப்ப இந்த ஊர்ல இருக்கிற போலீஸ் ஆபீசரை மாத்தணும்னா எங்க தலைவர் இப்ப போனார்ல, அவரால் முடியாது. இந்த தேர்தல் ஆணையருக்கு தான் அந்த அதிகாரம். நிர்வாகம் ஒட்டுமொத்தமா தேர்தல் வரைக்கும் அவங்க கையில தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, அவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் பதவியிலிருந்து நீக்கிட முடியாது. பிரதமர் நினைச்சா கூட முடியாது. காரணம், அவங்க யாருடைய வற்புறுத்தலுக்கும் ஆட்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது. காரணம், ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பாரபட்சம் இல்லாமல் அவங்க நடத்தணும் அப்படின்னு. சரி, அவங்கள நீக்கணும்னா என்ன பண்றது? அவங்களா ராஜினாமா பண்ணாதான் உண்டு. இல்லைன்னா பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து ரெண்டு அவையிலையும் லோக்சபா ராஜ்யசபால பாஸ் பண்ணாதான் தேர்தல் ஆணையரை நீக்க முடியும். இப்ப அது எவ்வளவு பெரிய பதவி, எவ்வளவு நியாயமான பதவி, அவங்களை யாரும் தொட முடியாதுன்னு வச்சிருக்கிறவரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க இவ்வளவு நாள்னா 3 பேர் கொண்ட குழு. அதான் சொன்னேன், கொஞ்சம் கனமா இருக்கும், ஆனா ரொம்ப முக்கியமான செய்தி. அந்த 3 பேர் யாருன்னீங்கன்னா, ஒன்னு பிரதம மந்திரி, இன்னொன்னு எதிர்கட்சி தலைவர், மூணாவது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அவருக்கு விருப்ப வெறுப்பே இருக்காது, ரொம்ப நியூட்ரலா எல்லாத்தையும் சமம்னு பார்க்கக்கூடியவர். இப்ப மோடி என்ன திருத்தம் பண்ணிட்டாரு தெரியுமா? அந்த நீதிபதி அந்த இடத்துல இருந்து நீக்கிட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இவர் வச்சிருக்க இன்னொரு அமைச்சரை கொண்டாந்து உட்கார்த்தி வச்சுட்டார்.
அப்ப பாத்தீங்கன்னா 3ல 2 பேர் அவர் ஆள் ஆயிடுறாங்களா? அப்ப அவர் யாரு நினைக்கிறாரோ அவர் தான் அங்க தேர்தல் ஆணையரா, இன்னொருத்தர் டம்மி ஆயிடுறாரா? நாங்கெல்லாம் கேட்டோம், என்ன நியாயம் இது? ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், உச்ச நீதிமன்றம் இந்தியாவோட உச்ச மன்றம், அதுல இருக்கிற நீதிபதியை விட ஒரு மந்திரி பெரியவர் ஆயிட்டாருன்னா கேட்டோம், காதிலே வாங்கிக்கல. இப்ப என்ன பண்ணாங்க, அவங்க வெப்சைட்டுக்கு 2 பேரை நியமிச்சுட்டாங்க. எங்க சந்தேகம் நியாயம்னு, இப்போ நான் வந்து அவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறவங்கள சந்தேகப்படலாமா அப்படின்னு கேட்டு, சந்தேகப்படக்கூடாது. Jesus wife must be above suspicion அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பதவியில இருக்கிறவங்க மேல சந்தேகமே வரக்கூடாது. ஆனா என்ன நடந்தது? தேர்தல் வந்த உடனே விடுதலை சிறுத்தைகள் போய் எங்க கட்சி சின்னத்தை கொடுங்க, எங்களுக்கு 2 எம்பி இருக்காங்க, சட்டசபையில எம்எல்ஏ இருக்காங்கன்னதுக்கு சின்னத்தை தரல. கோர்ட்டுக்கு போனாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. மறுமலர்ச்சி திமுக போச்சு, எங்களுக்கு 2 எம்பி இருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க நாங்க இல்லன்ட்டாங்க. அவர் ஏதோ தீப்பெட்டி வாங்கிட்டு வந்துட்டாரு. இங்க ஒருத்தர் இருக்கிறார், அவங்களோட சேர்ந்து நிற்கிறவர், போய் கேட்டவுடனே சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இன்னொருத்தர் பிஜேபியோட சேர்ந்தவர் போய் கேட்டாங்க, உடனே சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அப்போ பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன தேர்தல் ஆணையத்தில் ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்குது, எதிர்கட்சிக்கு மறுக்கப்படுதுன்னா இங்கதான் ஆரம்பமாகுது. இது மாதிரி நிறைய தப்புகள் நடக்கும், நடக்க கூடாது அப்படின்னாக்க இந்த 10 நாளைக்குள்ள எடுத்தாதான் பின்னால வருத்தப்பட முடியாது. வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி பின்னால் வந்த பின்னால் நொந்துகிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு நடுரோட்ல நின்னுட்டு, நான் எம்பி இல்ல, யாரோ ஒரு ஆள் நின்னுட்டு இந்த அரசாங்கத்தை விரல் நீட்டி குற்றம் சொல்லுகிற ஜனநாயக உரிமை ஒரு நாட்டுல இருக்கணும். அது இல்லைன்னா அரசாங்கத்தை தட்டி கேட்க முடியாது. அவங்க விருப்பத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு போவாங்க. பார்லிமெண்ட்ல நாங்க எந்திரிச்சு பேசினா, அரசாங்கத்தை விமர்சிச்சா கேட்டுட்டு பதில் சொல்றதுல எங்க மைக்கை கட் பண்ணுவாங்க. இப்ப பண்ணாங்கல்ல, அவர் பண்ணல, எதேச்சியா ஆச்சு. நான் எவ்வளவு கத்துனாலும் அங்க நிக்கிறவங்களுக்கு கேட்காது. அங்க இன்னும் பெரிய மண்டபம், கத்தி கத்தி போஞ்சு போவோம். ரொம்ப போச்சுனாக்க எதிர போய் கத்துறோம்ல, உடனே சஸ்பெண்ட் பண்ணி வெளியில போட்டுருவாங்க. டிவியில வரும் எதிர்கட்சிகள் அமளி. உடனே நீங்க சொல்லுவீங்க, எதுக்கியா போறீங்க, பேசிட்டு வான்னு சொன்னா கலாட்டா பண்ணிட்டு வரீங்க, மக்கள் வரி பணம் வீணாகுது அப்படின்னு தவறா எங்களை பத்தி நினைச்சீங்க. உண்மை அதுவல்ல. உங்களுக்கு எதிராக சட்டங்களை அவங்க நிறைவேற்றினப்ப நாங்க எதிர்த்து போராடியதற்காக எங்களுக்கு கிடைத்த தண்டனை அது. ஆனால் மக்கள் முன்னால் வேறு மாதிரி சொல்லப்படும். அதனால்தான் இப்ப உங்கள்கிட்ட வந்து சொல்றோம், இந்த சமுதாயத்துல எந்த இடத்துக்கு போனாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கு.
பணக்காரன் ஏழை பேதம் இருக்கு, சாதி மதம் இருக்கு, எவ்வளவோ இருக்குல்ல. படிச்சவன் படிக்காதவன் அனுபவத்துல நிறைய பாக்குறோம்ல. கோயிலுக்கு போறோம், 200 ரூபா கொடுத்தீங்கன்னா முன்னாடி சாமி காட்டுவார், இல்லைன்னா வரிசையில நின்று சாயங்காலம் தான் சாமி பார்க்க முடியும். அதான் நிலைமை எல்லா இடத்துலயும். அதான் போய் சேர்றப்ப கூட அதான், பணக்காரனுக்கு சந்தன கட்டை, ஏழைக்கு சவுக்கு கட்டை, இப்படி எல்லாம் இருக்கும். இப்ப நீங்களே ஒரு திருமணத்துக்கு போறீங்கன்னு வச்சுங்க, நல்லா கேளுங்க, ரொம்ப சொந்தக்காரங்க வீட்டு திருமணம். நீங்க போற அதே நேரத்துல ஒரு கார் வந்து நிற்கும். அதுல இருந்து ஒரு அம்மா பட்டு புடவை, கழுத்து நிறைய நகைகளோட இறங்கணும்னா இந்த கல்யாண வீட்டுக்காரங்க வாங்க வாங்க வாங்கன்னு வாய் நிறைய சிரிப்போடு கூட்டிட்டு போய் முன்னாடி உட்காந்து, நீங்க வந்து கைத்தறி புடவை, மஞ்சள் கயிறு, இடுப்புல ஒரு குழந்தை வச்சுட்டு போனா வா வா இப்பதான் வந்தியா போ அப்படின்னு வர அந்த சிரிப்புலாம் போயிடும். அடுத்து சாப்பாடு போடுவாங்க. முதல்ல வந்தவங்க எனக்கு பசி இல்லைம்பாங்க. ஐயோ நீங்க நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போறதா அப்படின்னு உட்காத்தி வச்சு இருக்கிறதெல்லாம் அள்ளி வச்சு, அவங்க சர்க்கரை நோய் சாப்பிட முடியாம எல்லாத்தையும் அள்ளி குப்பையில போட்டு போயிடும். நீங்க புள்ள அழுகுதேன்னு போய் உட்காந்தா உனக்கு என்னப்பா அவசரம், பொறுமையா சாப்பிட்டா என்னம்பாங்க. மனசு நொந்து போகும், சுயமரியாதை காயப்படும். நான் எவ்வளவு சொந்தம், நான் ஊர்ல எவ்வளவு நல்ல மனுஷி, என்னை வந்து காசு இல்லைன்னு அவமானப்படுத்துறாங்க. தப்பு பண்றவங்களா இருந்தாலும் கூட காசு இருந்தா அந்த சமுதாயம் கொண்டாடுதேன்னு எத்தனை நாள் இரவு உறக்கம் வராமல் நாமெல்லாம் சவிச்சிருப்போம், எத்தனை நாள் வேதனைப்பட்டிருப்போம். சமுதாயத்துல ஒரு நல்லவர் கெட்டவர்லாம் கிடையாது. பணக்காரன் இருக்கா இருக்கா இல்லையா, பதவி இருக்கா இல்லையான்னு தானே பாக்குறாங்க, நொந்து போவீங்கல்ல. நம்ம எல்லாரும் ஒண்ணுங்கிற இடம் என்றைக்காவது ஒரு நாள் வராதா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா வருது. எப்போ? 19ஆம் தேதி வரும். எப்படின்னு கேளுங்க. மும்பையில மரைன் டிரைவ்னு ஒரு பகுதி இருக்கு, கொஞ்சம் தங்கபாண்டிக்கெல்லாம் தெரியும். என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா, கடற்கரைக்கு ஒட்டி இருக்கும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கு. அதுல ஒரு பிளாட் மட்டும் 50 கோடி ரூபா. அங்க யார் யார் குடியிருக்காங்க தெரியுமா? லதா மங்கேஷ்கர் இருந்தாங்க, கபில் தேவ் விளையாட்டுக்காரர் இருக்காரு, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க, ஷாருக் கான்லாம் அங்கதான் இருக்காரு. அந்த மாதிரி இடத்துல 27 மாடி வரிசை வரிசையா கட்டி ஒரு பணக்காரர் வீடு கட்டியிருக்காரு. யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயா முகேஷ் அம்பானி. இப்ப தேர்தல் அன்னைக்கு இந்த டீ கடைக்காரர் வரிசையில போய் நிப்பாரு, முகேஷ் அம்பானி வந்து நிப்பாரு. உள்ள இருக்க அதிகாரி, அம்பானி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நீ டீ கடைக்காரன்னு சொல்ல மாட்டாங்க, அங்க 2 பேர் ஓட்டும் ஒன்றாகி விடும், மறந்துடாதீங்க. இந்த கல்யாண வீட்டுல போய் அவமானப்பட்டு வந்தோம்ல, நம்ம போய் நிக்கிறப்ப மோடி வந்து நின்னாலும் பிரதமர் ஓட்டும் ஒண்ணுதான், உங்க ஓட்டும் ஒண்ணுதாங்கிறப்ப நீங்க என்ன நினைக்கணும்?
யாருமே மதிக்காத என்ன இந்த ஓட்டு எல்லோருக்கும் சமமா நிறுத்தி இருக்கின்றப்ப அதை அப்படி பிடிக்கிறப்ப கம்பீரமா நில்லுங்க, நெஞ்சு நிமிர்த்தி நில்லுங்க. எனக்கு இந்த நாடு தந்திருக்கிற உரிமை இது. என்னை யார் ஆள வேண்டும் என்று நானா தீர்மானிப்பேன். என் அனுபவம் எனக்கு சொல்லும், நான் பட்டது எனக்கு சொல்லும், எனக்கு நடக்க வேண்டியது எனக்கு சொல்லும் அப்படின்னு நீங்க முடிவெடுக்க போறது தங்க தமிழ் செல்வனுக்காக அல்ல, உங்க வீட்டு பிள்ளைக்காக. இந்த நேரத்துல ஏன் வந்து நிக்கிறீங்க? உங்க வீட்டுல பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இந்த பிள்ளைங்க நல்லா வாழணும், இந்த கட்சி வாழ வைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு தானே வந்திருக்கீங்க. ஒரு ஆட்சி மாறுச்சுன்னா எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த பிள்ளைங்க மேல அக்கறை இருந்தா, நல்ல படிப்பு படிச்சு நல்ல வேலைக்கு போகணும், நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். அமைதி புரட்சின்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு கேளுங்க. 19ஆம் தேதி குளிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு யார்ட்டையும் ஒண்ணும் பேசாம வரிசையில நில்லுங்க. உள்ள போய் உதயசூரியனுக்கு வாக்களிச்சுட்டு திரும்புங்க. மோடி ஆட்சி இறங்கி இருக்கும். தளபதி ஸ்டாலின் சொல்றவர் பிரதமர் ஆயிடுவார்.